இலங்கையில் இப்போ சிங்கள அரசாங்கம் வந்து சீமானுக்கு ஃபுல்லாக எதிர்ப்பாக இருக்கும் ஆனால் புலிக்கொடி என்றது வந்து அது வந்து நம்ம ராயராயசோழன் கொடி இல்லையா தமிழன்ற ப பாரம்பரியம் அதை சீமான் பயன்படுத்தலாம் அது பிரச்சனை எதுவும் இல்லையா ஆனால் அதை பயன்படுத்துறது இந்த தவறும் இல்லை அது அரசாங்கம் சந்தி சம்மதிச்சுருக்குதுதானே இங்கே அரசாங்கம் இவங்க வந்து பேன் பண்ண இல்லை அப்போ அண்ணன் வந்து அதை பயன்படுத்துகிறது எந்த தவறும் இல்லை அது விடுதலை புரியல சின்ன மாதிரி இருக்குது அது பரவாயில்ல அது அது பிரச்சனை அதெல்லாம் பிரச்சனை இல்லை எங்களுக்கு வந்து அது அவர் வந்து எங்களோட மீதோ எங்களோட தலைவற்ற படத்தை வச்சு அரசியல் அது எல்லாமே பிரச்சனை இல்லை அந்த அடுத்த ஜென்ரேஷனை கொஞ்சம் நீங்கள் தப்பான வழிக்கு திருப்பிடாதீங்கன்றது தான் எங்களோட ஒரு அன்பான வேண்டுகோள் அது வந்து அவரை தான் முடிவெடுக்கணும் எங்கள்ட்ட அனுபவத்தில் நாங்கள் சொல்வோம் உண்மை அதாவது என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் கூடி லண்டனில் அங்கே இருந்து பணம் மாதம் மாதம் அனுப்பி கொண்டான்னு இருக்கிறாங்க டயாஸ்போரான்றது வந்து உலக அரசியலே மாற்றி போடுற பலம் பெற்ற ஒரு அமைப்பு இப்போ அவ்வளவு அதாவது எந்த அரசாங்கத்தோடையும் அவங்க வந்து ஃபைட் பண்ணுற அளவுக்கு ரெடியாக இருக்கிற ஒரு அமைப்பு டயஸ்போரா தமிழ் டயஸ்போரா அது நீங்கள் வந்து புலனாய்வு அரைக்க ஒடியும் எடுத்து பார்க்கலாம் இந்திய புலனாய்வு அரைக்கிற ஓடி அது இருக்கும் ஆனா அந்த வந்து சப்போர்ட் கொடுக்குது எல்லாருக்கும் வணக்கம் யாசனா இலங்கையிலிருந்து இங்க ஒரு எங்களோட சமீப காலத்து அரசியல் மாற்றங்கள் சம்பந்தமாக ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடல் அனைத்து கட்சிகளுடனும் பெரும்பாலான கட்சிகளுடனும் தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்டது கடந்த நாட்களில் எமது தலைவரின் ஆணைக்கணங்க நான் சென்னை வந்து சில அரசியல் பிரமுகர்களை சந்தித்தேன் இலங்கையில் ஏற்பட்டிருக்கும் தற்போதைய அசாதாரணமான அரசியல் சூழ்நிலை சம்பந்தமான சில விட விடயங்கள் கலந்துரையாடப்பட்டது அது தமிழ்நாட்டு அரசின் காதுக்கும் கொண்டு செல்லப்பட்டது எமது வடக்கு கிழக்கில் இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இப்பொழுது ஏற்பட்டுள்ள அரசியல் கடன் நிலவரங்கள் அதாவது கடந்த இருபது பதினைந்து வருடங்கள் போல் முடிந்ததுக்கு அப்புறம் தற்சமயம் ஏற்பட்டிருக்கிற கட்சிகளின் குளவுகள் திரு எமது தமிழ் தேசிய தலைவர் திரு மேத உப்ரவாரன் அவர்களால் ஆரம்பிக்க வைக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினும் கட்சி சுக்குநூறாக உடைப்பட்டது சென்றவரிடம் அதன் பிற்பாடு இப்பொழுது அதன் தாய் கட்சியான தமிழ் அரசு கட்சி அதுவும் பொழுது ரெண்டாக உடைந்து நிற்கிறது இதை வந்து சிங்கள அரசுகள் ஒரு ஒரு தமிழ் மக்களை வடக்கு கிழக்கை அடிமைத்தனத்துக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்பதற்கான ஒரு வழிக்கு இடம் விட்டுள்ளது ஸோ அது சம்பந்தமான விஷயங்களை பேசுகிறதுக்காகத்தான் நீங்கள் வந்து நாங்கள் எங்களது பிரச்சனைகளை கொண்டு வந்து இங்கே உள்ள எங்களது தொப்புக்கோட்டை உறவான எங்களது தமிழக கட்சித் தலைவர்களிடம் கொண்டு சேர்த்துருக்கிறோம் அதற்கான முடிவுகளையும் ஒரு சில வாரங்களில் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்று உறுதி கொண்டிருக்கிறார்கள் ஏதாவது கேட்கணுமா மதிப்புக்குரிய திரு கருணாமா இருபத்தி ஏழு வருடங்கள் விடுதலை புலிகள் அமைப்பை கட்டி எழுப்பி பல போர்களை சாதனை களமாக மாற்றிய கருணாமானவர்கள் துரோகம் செய்தது என்று சொல்லி ஒரு தமிழ் கட்சிகளால் சோடிக்கப்பட்டு அந்த குற்றத்தை தன் தலையில் சுமந்து கொண்டு வாழ்ந்து வரும் அந்த இறுதி போர் நடக்கும்போது கருணாமான் இலங்கை அரசாங்கத்தில் இருந்தார்ன்னு சொல்லி உங்களால் எப்படி சொல்ல முடியும் தலைவர் இறந்தது என்று சொல்லி அதை அடையாளம் காண்பதற்காக தயா மாஸ்டரை கூட்டிக் கொண்டு காட்டினார்கள் கருணாமனை கூட்டிக் கொண்டு காட்டினார் இல்லை தலைவரை காட்டி தலைவர் எல்லாருக்குமே தெரியுமே எப்படி காட்டி கொடுத்தது நேரடி சமர் நடக்கிறது ஒருவரிடமாக மாவட்ட ஆர்வத்து மக்களின் தண்ணியை பூட்டினதிலேருந்து தண்ணியை தண்ணியை தடை செய்வதற்கு உலகத்தில் எந்த உயிரினத்துக்கும் அனுமதி அனுமதி இல்லை தண்ணியை பூட்டினதிலிருந்து உலக நாடுகளின் சொல்லை கேட்காமல் தண்ணியை பூட்டி வைத்ததிலிருந்து தான் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது அதுக்கு உங்களை நான் இங்கே இந்தியா கூட அனுசரணை செலவிச்சு தானே அப்படின்னா இந்தியாவும் த்ரோகி தானே அதை அப்படி இந்தியா வந்து அங்கே ஃபுல் ராணுவம் மிலிட்டரி சப்போர்ட் பண்ணியிருக்கும் அப்போ இந்தியாவும் நாங்கள் நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நானும் ஏற்றுக்கொள் நீங்க கேட்ட கேள்விக்கான தான் இப்ப நீங்கள் வந்து எங்கட தமிழ் ஈழத்தில் அதாவது இலங்கை நிலப்பரப்பில் ஒரு பிளவை இந்த இடத்துல ஒரு ஒரு உயிர் இருக்கிறத அடையாளம் காட்ட அதை தெரிந்து கூப்பிட்டு கொண்டு போறது தகவல் ஒன்றும் இல்லை அதை சர்டிஃபை பண்ண ஒன்று தானே அதான் நடந்தேன் அப்போ இப்போ சார் அதே இடத்துல தயா மாஸ்டர் வந்தார் இன்னும் ஒத்தனையோ வந்தாங்க ஆனால் ஃபோக்கஸ் பண்ணப்பட்டது கருணாமன் என்ன அவர் நெருங்கி பழகின வழியாக அவருக்கு தெரியும் பண்ணுறதுக்காக தேர்தல் வந்து ஜனாதிபதி தேர்தல் அக்டோபர் பெரும் பண்ணுற மாதிரி அறிவிச்சிருக்கிறார் செப்டம்பர் அக்டோபரில் பெரும் பண்ணுறாங்க எலெக்ஷன் அறிவித்து இது எலெக்ஷன் அறிவிக்கப்பட்டது இப்போது ரெண்டு மா நாளைக்கு முன்னாடி

சீமான் அண்ணன் வந்து அவர் அரசியல் இருக்காரு பண்ணட்டும் அண்ணன் தானே ஆனால் அந்த இளைஞர்களோட மனசுலேயே ஒரு ஒரு வன்மத்தை உண்டு பண்ண வேண்டாம் ஏடா பாதிக்கப்பட்டது நாங்கள் அதே பாதிப்பு மற்ற அடுத்த ஜென்ரேஷனுக்கு வேண்டாம்னுட்டு யோசிக்கிறோம் ஏடா இழந்தது நாங்கள் தானே நாங்கள் இழந்துருக்கோம் நீங்கள் இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை அவ்வளவு உயிர்கள் அவ்வளவு எங்கள்கிட்ட முன்னேற்றம் முப்பது வருடம் பின் தள்ளப்பட்டிருக்கு சரிங்களா இப்போ அந்த இது தமிழ்நாட்டுக்கும் வேண்டாம் இனி எங்களோட வடக்கு கிழக்கும் வேணாம்னு பார்க்குறோம் அதாவது இப்போத்த ஜென்ரேஷன் எங்களை கூட ரொம்ப மோடிஃபை ஆயிருக்கிறாங்க சரிங்களா அவர் வந்து உணர்ச்சி பூர்வமான அரசியல் நடக்கிறார் அறிவுபூர்வமான அரசியல் செய்யும் உணர்வு அரசியல் வந்து எண்பதுகளில் ஈடுபட்டது இப்பொழுது அந்த நேரத்தில் நாங்கள் சண்டைக்குன்னு சொல்லி நாங்களும் எல்லாரும் கட்டை எடுத்தோன்னு கிளம்பினாக்கணும் ஆனால் இப்போ வந்து நீங்கள் கேட்டீங்கன்னு இப்போ ஜென்ரேஷன் உள்ள பையன் வந்து பேசிட்டு இப்போ எனக்கு டைம் இல்லைப்பா ஏன்னா லைஃப் அவ்வளோ பிரச்சனை எனக்கு டைம் இல்லை எனக்கு இதுக்கெல்லாம் வந்து குடும்பம் குட்டி பிள்ளைகள் விட்டுட்டு வந்து சண்டை போடுற அளவுக்கு எனக்கு நான் நேரம் இல்லை என்று அறிவு ஒரு நாள் யோசிக்கணும் இலங்கையில போர் நடக்கும்போது தமிழ்நாட்டில் இருந்து இல்லை இல்லை அப்படி அன்று சொல்ல முடியாது தவறான அரசியல்னு சொல்லலை அதாவது வந்து இளைஞர்களை கோபப்படுத்தி அவர்களை வந்து ஒரு உணர்வுபூர்வமான மூலமான அரசியலுக்கு கொண்டு வந்தாங்க தான் நான் சொன்னது அது உங்களுக்கு நல்லது உங்களுக்கு நல்லது இப்போ அதே நேரத்தில் சீமானம் மட்டும் உங்களுக்கு இல்லை இலங்கை விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்றது அது இறையாண்மை உள்ள நாடு இலங்கை இந்தியாவும் இறையாண்மை உள்ள நாடு அது தொப்புக்கோடி உறவுகள் தமிழ்நாட்டுக்கும் உங்களுக்கும் இருக்குது பட் அந்த குணத்தை உண்டு பண்ண வேண்டாம் ஏன்னா போரை சந்தித்தது நாங்கள் தான் சார் நீங்கள் வழியாக இருந்து கதைச்சாக்க சந்தித்தது நம்ம தான் இரத்தவன் சதயமாக கிடந்தது நம்ம தான் பசியாக கிடந்தது நம்ம தான் சரிங்களா அப்போ அதே வேண்டாம்னு சொல்லுவோம் அதெல்லாம் ஈஸி இல்லை இவன் நிற்கிற எல்லாம் ஈஸி இல்லை அதாவது எங்கள்ட எங்கள தேசிய தலைவரையே முடியாத ஒரு விஷயம் சார் உலக நாடே தர எங்களுக்கு ஒரு நண்பன் இருக்காண்ணா உலகத்தில் தமிழனுக்கும் ஒரு நண்பன் நீங்கள் சொல்கிறீங்கன்னா ஒரு நாடு நண்பனாக இருக்கா எது ஒரு நாளை சொல்லிட்டா நான் விரும்பி போய் ஒரு நாட்டு நண்பன் இல்லை ஒபிஷராக நண்பன் ஆயிடல ஏன்னு சொன்னால் அங்கிட்ட பூவோள அரசியலுக்குனே எங்களால் போர் செய்ய முடியாது அங்கே எங்களுக்கு நாட்டை பிரிக்க முடியாது இந்தியான்ற ஒரு பெருங்கண்டத்தை எதிர்த்து கொண்டு பூவோல இந்த பூவோள அரசியலுக்கு இணங்கித்தான் எங்களால் அரசியல் செய்ய முடியும் அது கண்டசியம் அரசியல் செய்ய முடியாது நாங்கள் சைனா காரனை ஹாப்பியாக்குறதுக்கோ ஹாப்பியாகிட்டோ எங்கள்ட தாய் வந்து இந்தியா இதை தான் நாங்கள் வாழணும் அதுதான் நான் சொல்கிறேன் அதை வந்து இப்போ சீமானன் எடுக்கிறார் வந்து கடல் சொல்கிறாங்க நேவியெல்லாம் பிடிக்கின்றான்னு சொல்கிறேன் உணர்ச்சி வசப்பட்டு ஆனால் நேவி பிடிக்கிறது வந்து முல்லைத்தீவு நான் கண் கூட பார்த்தேன் முல்லைத்தீவு கடக்கிற வரைக்கும் தமிழக மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கிறாங்க அது ஒரு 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 வாழ்வாதார பிரச்சனை இல்லை ரெண்டு நாடு நான் வந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் வந்து இங்கும்போது விசாயெல்லாம் வந்துட்டு நான் தமிழகன்னு சொல்லிட்டு வழியாக வர முடியுமா முடியாது இல்லை அதுக்கு நாட்டுக்குன்ற ஒரு சட்டம் இருக்குது எல்லை இருக்குது எல்லை படை இருக்குது ஏபோசஸ் இருக்குது அங்கே நேவி இருக்குது

அப்ப அப்ப பிறந்த பிள்ளைகள்லாம் இதை பாரி பேசும்போது அவ்வளவு கொடூரமா பேசுதல் புலம்பெயர் நாட்டில் பரிசு தான் அப்போ இதெல்லாம் வந்து சீமா நாடு அப்ப இது வந்து அவர்கள் இந்த போர்க்கு நம்ம வேண்டாம் என்று சொல்றேன் ஏன்னா நான் திரும்ப சொல்றது தலைவராலேயே முடியாத ஒரு விஷயம் இல்ல வடக்கு கிழக்கு ஒரு நாட்டுக்கு தனி பிரிக்க முடியாது கடைசி வரைக்கும் அது நீங்கள் வந்து அது பிரபாரம் இல்லை இன்னும் இத்தனை தலைவர் வந்தாலும் அது முடியாது அதெல்லாம் ஒரு கனவு அது ஒரு ஒரு நாம் காத்த கையால் பிடிக்கிறோம்னு சொல்லி அரசியல் செய்யும் அதனால் முடியாது வந்து எங்களால் முடியாதுன்னு சொல்லணும் அவராலேயே முடியாது அப்படி ஒரு தலைவனாலேயே முடியாத விஷயத்த எங்களால் தான் செய்யும் நிதர்சனமாக தானே நடந்துச்சு நிதர்சனமாக தானே முடிவாக தானே பொருளாதாரத்தில் வந்து முப்பது வருஷம் பின்னாடி குறிப்பிட்ட நாங்கள் கதைக்கு வரையில் ஏன்னா தேர்தல் அங்க தமிழர்களுக்கு எதுவும் அதில் அவர்களுடைய சப்போர்ட் வந்து யாருக்கு போகுதுன்றது தெரியல ஒரு சிங்கள பிரஜை தான் ஜனாதிபதியாக பெற முடியும் பௌத்த என்று சொல்லி அவங்கள்ட்ட கோட்பாடு தமிழர் ஜனாதிபதியாக வார அளவுக்கு பிறம் உங்கள்டையும் இல்லை நாங்கள் வந்து இன்னும் சிறுபான்மையாக போய்கொண்டிருக்கிறோம் வேண்டாம் சுத்தத்தில் நிறைய பேர் இறந்த திட்டம் அதை விட புறம்பெயர் திட்டம் நிறைய பேர் அதனால் வந்து இன்னும் நாங்கள் தீட்டு நோக்கி போய்கொண்டிருக்கோம் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்ட அளவுக்கு திட்டம் சரிங்களா இப்போ இதை வச்சு நாம் என்ன செய்யணுன்னா எங்கே மக்கள்கிட்ட வாழ்வாதாரத்தை தான் நாங்கள் பிறப்படுத்தணும் அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி பொருளாதாரத்தில் பின்தங்கப்படுறோம் எந்த விதமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லை இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எங்கள்கிட்ட தான் இன்றைக்கு வந்து கட்டார்காக இன்வெஸ்ட் பண்ணுறோம் மட்டக்களப்பில் அதை வந்து கிழக்கிஸ்தான்ன்ற ஒரு மாதிரி மாத்திரான் கிழக்கு மாநாட்டை கிழக்கிஸ்தான்ட்டு மாத்திரம் அதே மாதிரி சைனா வந்து இன்வெஸ்ட் பண்ணுது பசியில் இருக்கிற மக்கள் ஆயிரம் பேருக்கு நான் வெயில கொடுக்குறேன்னு சொன்னால் காலில் போய் கொடுவான் பசி சார் பசி அந்த மக்களோட பசி அந்த மக்களோட பசியை வந்து காரணம் காட்டி அவங்களுக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு கம்பெனியை கொண்டு வந்தோன்னே திரு டக்கல்திவானந்தான் அமைச்சராக இருக்கிறார் அவர் வந்து வடக்கு கிழக்குல இதுவரைக்கும் செய்யாத விஷயத்தை அவர் கொண்டு வடக்கில் கொண்டு சைனா கம்பெனியோட கொண்டு பண்ணுறார் அதே மாதிரி பிள்ளையா ஒரு அவரும் ஒரு இப்படியான மல்டி பிஸ்னஸ் வியாபார வியாபாரத்தலங்களை வந்து சைனாவிலேருந்தும் வேறு பல நாடுகள்லேருந்து முஸ்லீம் சக்திகளோடு சேர்ந்து மட்டக்களப்புகளில் அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கிற பவரில் அதை செய்கிறேன் ஆனால் அதை வந்து இன்னும் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு இவ்வளோ பாதிப்பை உண்டு பண்ணமன்றது அவருக்கும் தெரியும் ஆனால் எல்லாம் பணம் செய்கிறவே இந்திய அரசு வந்து இலங்கை தமிழர்களுக்கு நல்லதும் பண்ணியிருக்கிறாங்க கெட்டதும் பண்ணியிருக்காங்க இப்ப இருக்கிற இந்திய அரசு வந்து தாங்க பேசுறோம் என்று சொல்லி எல்லாத்தையும் சொல்றாங்க இப்ப நான் நிறைய நானும் நியூஸ்கள் பார்த்துருக்கிறேன் அதில் வந்து மோடி சொல்லியிருக்காரு நாங்க பேசுறோம் என்றுதான் சொல்லியிருக்காங்க நான் இது வரைக்கும் அண்ணாமலை வந்து அங்கே விஜயம் செய்திருக்கிறாங்க அண்ணன் அண்ணாமலை ஆமாம் ஆமாம் வீடு ஐம்பதாயிரம் வீடுகள் கட்டி கொடுத்துருக்குறாங்க அதுக்கான நிதி ஒதுக்கீடுகள் செய்திருக்கிறாங்க கண்டிப்பாக அது மீதி அந்த மலைநாட்டில் இருக்கிற தமிழ் மக்களுக்கான உதவி திட்டங்களும் எல்லாம் செய்து கொண்டு வராங்களா அந்த கிராமங்கள் அந்த பழைய காலத்து வாழ்க்கை முறைகளை ஒழித்து அவைகளுக்கான தனி வீடுகள் சின்ன சின்ன வீடுகள் கட்டி கொடுக்குற மாதிரி இந்திய அரசாங்கம் முயற்சி மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம் நல்ல விஷயம் அது வரவேற்கிற இல்லை இப்போ யுத்தம் முடிஞ்சு பன்னெண்டாயிரம் விடுதலை பொருள் சரண் சரணி இருந்தாங்க பன்னெண்டாயிரம் பேரை விடுதலை செய்யப்பட்டிருந்தாங்க அது சில பேர் வந்து காணாமல் போயிருக்கிறாங்கன்னு சொல்லுங்கள் பன்னெண்டாயிரம் பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க மறுவாழ்வு அளிக்கப்பட்டு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு விடுதலை செய்து அவர்கள் வந்து மக்கள் சாதாரண வாழ்க்கையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறாரு போராளிகள் அதில் வந்து இப்போ ஆறாயிரம் மூணாயிரம் பேர் வெளிநாடுகள் போயிட்டோம் மிச்ச பேர் அங்கே இருக்கிறார்கள் கஷ்ட கஷ்டங்களிலேயும் இருக்கணும் சில பேர் கொஞ்சம் வசதியாகவும் இருக்கணும் பிரச்சனை இல்லை ஆனால் அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்பது வந்து அது நீதிமன்றத்தால் திருப்பியும் படிப்படியாக கொஞ்சம் பேரை விடுதலை செய்து கொண்டிருக்கிறோம் இப்போ கொஞ்சம் நாளைக்கு முதலும் முந்நூற்றி ஐம்பது பேரை விடுதலை செய்தது விடுதலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் நீதிமன்றம் சம்பந்தமானது பாரிய குற்றங்கூடம் தொடர்பட்ட ஆக்கள் வந்து மறியல் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் நீதிமன்றம் வந்து அதை படிப்படியாக அதை செய்து கொண்டிருக்கு அதுக்கு தமிழ் கட்சிகள் வந்து அதற்கான குரலை இன்னும் எழுப்பணும் என்று சொல்லி நான் யோசிக்கிறேன் அதாவது இது வந்து நிறைய நீண்ட நாளைக்கு பிறகு தலைவர் பிரபான் அவர்களுக்கு புலம்பெயர் நாடுகளில் வீர அஞ்சலி வணக்க அஞ்சலி செலுத்தணும் பதினெட்டாந்ததினு சொல்லி ஒரு ஒரு குரூப் கொண்டு கிளம்பி நிற்கிது அவன் அண்ணா பையன் மகனாக்கள் இன்னொரு டயஸ்போரான இன்னொரு பகுதி ஒன்று இல்லை இல்லை தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி சொல்லுது இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தா நெடுமாறன் ஐயாக்கள் ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுக்கணும் ஆனால் அவர் இறந்ததாக தான் சொல்லப்படுது இரு அவர் இருந்தால் நாங்கள் நானும் தான் சந்தோஷப்படுவோம் அது அவ்வளோ இல்லை நாங்கள் வந்து அதை அடையாளம் காட்டி தலைவர் சரி அவர் அடையாளம் காட்டினார் இன்னும் ரொம்ப பேர் அடையாளம் காட்டினார்கள் ஆனால் அதை வந்து இப்போ ஏற்க மறக்கிறார்கள் வெளிநாட்டில் வெளியில் இல்லை காரணம் ஆமாம் அவர் உறுதிப்படுத்தும் ஓம் அவர் எத்தனையும் அவர் சொல்லியும் இருக்கிறார் அது எப்படி அந்த அந்த ஷூட் அவுட் சம்பவம் அப்படி நடந்தது தலைவர் பிரபான் வச்சிருக்கிற கன்னோட அந்த ஸ்பெஷலிட்டி என்ன அது அந்த கன்னால் ஷூட் பண்ணும்போது அந்த அந்த பாதை பந்த தலையில் ஏற்படும்ன்றதெல்லாம் சொல்லியிருக்காரு இல்லை நாங்கள் தமிழ் மக்கள்கிட்ட பிரச்சனை திரிக்கப்படணும்ன்றதுக்கு அப்பாற்பட்டு எங்கண்ட நாட்டின் பொருளாதாரம் வந்து இப்போ ரெண்டு மாச ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்றதுன்னா நாங்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி குடி இல்லாமல் இருந்தோம் அவங்க எல்லாருக்கும் இலங்கைன்ற நாடு அழிஞ்சே போச்சுன்ற மாதிரி வந்துடுச்சு பால்மா இல்லை பிள்ளைகளுக்கு கரண்ட் இல்லை ஸ்கூல் எதுவுமே இல்லை தெருவிட்ருந்தேன் அப்போ அந்த நேரம் வந்து பார்லிமெண்ட் அரைக்கொண்டு விடப்பட்டது அந்த போராட்டம் நடக்கும்போது ஒரு கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் சரித்தாக்களோ யாராவது வந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள் ரெண்டு சார் அப்ப எவருமே எல்லாரும் ஓடி ஒழித்துட்டார்கள் கூட ஸ்விட்ச் ஆஃப் பண்ணியாச்சு அந்த அங்கிரமசிங்க வந்தால் சந்தோஷப்படுவோம் நாங்கள் அவருக்கா அவர் கேட்டுக்கொள்ளும் பட்சத்தில் அவருக்கு அவையில் விளங்க புரிய இன்னொரு வாட்டி இன்னொரு வந்து அது இப்போ சிங்களம் தமிழ் என்ற மக்களுக்குள்ளே எந்த பிரிவினவாதமும் அவர்கள் நிறைய நல்ல ஒரு இதோடு தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு சின்ன நாடு ஆனா அந்த பௌத்த சிங்களா அது பத்தி அதாவது பௌத்தம்ன்றது வந்து சிங்கம் இல்லை அது வந்து அந்த புத்தகம் சம்பந்தப்பட்ட ஒரு சொசைட்டி இப்போ தான் கொஞ்சம் குளறுபடிகள் எங்கள்ட்ட வடகு கிழக்கில் அடக்குமுறையில் எங்கட கோயில்கள் அதாவது முக்கியமாக நாங்கள் இங்கே தமிழ்நாட்டு கட்சிகளோட ஆதரவுக்கு இருக்கிறோம் அதுக்காகத்தான் அந்த கோயில்கள் வந்து பராமரிக்கப்பட முடியாதவன் வீட்டில் சோற்றுக்கே வழி இல்லாமல் இருக்கும்போது கோயில்களை அங்கே பராமரிக்க முடிய முடியாது அந்த நே அது அந்த அப்படியான கோயில்களை பார்த்தா அவங்க புத்தசியை போனது வைக்கிறாங்க உள்ள இப்போ போன வாரம் நடந்துருக்கு எங்களோட சொந்த ஊரிலேயே நடந்துருக்கு மைனிரிட்டியில் யாழ்ப்பாணத்தில் ஒரு கோயில் அது இராணுவ பாதுகாப்புலேருந்து விடப்படுது அதை யாராவது உரிமை போடுறீங்களான்னு சொல்லி சொல்லும்போது அந்த மக்கள் எல்லாம் பசிப்பட்டனில் வேறு ஒரு இடத்துக்கு இடம் இருந்துட்டாங்க அப்போ அந்த உரிமை ஓடுறது இல்லைன்னு சொல்லி சொன்னோன்னா அதில் வந்து புத்தசிரியாக வைக்கலாம் அப்போ அதுக்கப்புறம் அதை இருக்க முடியாது அதில் எங்கிட்ட அரசியல் கட்சிகளோட எங்கிட்ட அரசியல் எம்பிக்களோட ஒரு தவறும் இருக்கிறது இப்போ உதாரணத்துக்கு தையீட்டில் பெரிய ஒரு போராட்டம் மட்டும் கடந்த ஒரு ஆறு ஏழு மாதமாக நடக்கிறது ஒரு வருஷமாக அந்த பிகாரை கட்டணும்னு சொல்லி அந்த விஹாரைக்கு வந்து கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டுனது யார் அடிக்கடி அந்த விகாரியை கட்டும்போது அது வந்து ஐம்பது அடி உயரத்தில் கட்டுறாங்கன்னு அந்த ஐம்பது அடி உயரத்துக்கு கட்டும் வரைக்கும் இங்கே போகிறீங்க நீங்க எல்லாரும் அவங்க பெயிண்ட் அடிச்சு திறக்கும் போது தான் பாயை போட்டு படுத்துட்டு போராட்டம் செய்கிறீங்க நாலு பேர் போயிருந்து பாயை போட்டு படுத்து இதுக்கு பொமிஷன் கொடுத்ததாரு தண்ணி லைன் கொடுத்ததாரு கரண்ட் லைன் கொடுத்ததாரு சீமான முறை ரேகினாம அப்போ அப்ப எல்லாம் பார்த்துட்டு கண்ணுக்கு குத்தாம இருந்துட்டு இப்போ அதை ஓப்பன் பண்ணும்போது அந்த மக்களை ஒரு போர்க் குணத்துக்காக அதை முன்னாடியே தடுக்கவும் அதுக்கு அதுக்கு எங்கள்ட்டட எம்பிியர் அதாவது ல் மாவட்டத்தில் இருக்கிற எம்பியரோட சைன் இல்லாமலோ அவத்துழைப்பு இல்லாமல் அதை கட்ட முடியும் இல்லை அது நான் கொஞ்சம் ரகசியமாக வச்சு போக வேண்டும் யோசி அவையும் கேட்டுக்கொண்டு கண்டிப்பா கண்டிப்பா தான் இது இந்தியா இந்தியா சிஸ்டம்ன்றதுக்கு இந்தியா சிஸ்டத்துக்கும் எங்கேயா நாட்டில் உள்ள அந்த பயங்கரவாதம் என்ற உத்தரவிடுத்தப்பட்ட எங்கிட்ட அந்த போராட்டத்துக்கும் இடையே நடந்ததாக நான் பார்க்கல என்னுடைய இதுக்கு நாங்கள் ஒரு தனி மனிதர் இது தான் இருந்தது காங்கிரஸ் சோனியா காந்தி அவரோட ஹஸ்பண்ட் வந்து ராஜீவ் காந்தி நாங்கள் கொண்டோம் குற்றஞ்சாட்டப்பட்டது அந்த ஒரு இதுதான் தான் ஹஸ்பண்டாக கொண்டாட நாங்கள் விடக்கூடாது என்ன பண்ணாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி இதுதான் அங்கே நடந்தது ஒழிஞ்சு அங்கே வந்து தமிழ் மக்கள் அவ்வளோ போராடினங்க தான் இங்கே தமிழகத்தில் எவ்வளோ போராட்டம் நடந்தது எத்தனை தீக்குளிப்பு எத்தனை போராட்டம் நடந்துச்சு எவ்வளோ பாடுபட்டாங்க இதையும் கேட்குறேன் மூன்று மணி தியானம் வந்து உண்ணாவிரதம் கலைஞர் அவர்கள் இருந்தார் மூன்று மூன்று அவர்கள் இருந்தார் ரெண்டு கல்விப்பட்டனா போற தடுக்கிறது கரம்ப சாப்பிட்டுட்டு இரவு சாப்பிட்றவுக்குள்ள மத்தியானம் சாப்பிட்றவங்க ஏன்னா இந்தியாவுக்கு இந்தியா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு வந்து ஸ்ரீலங்கா வந்து டோன்ட் கேர் என்ற ஒரு இது ஸ்ரீலங்காவில் நடக்கிற பிரச்சனையை வந்து அவை வந்து அவ்வளோ பெருசாக அதை கையில் கண்டுக்கலை அவை இப்போ காஷ்மீர் இந்தியாவுக்கு தான் பெரிய பாதிப்பு இருக்கு இந்தியா பெரிய பாதிப்பு இருக்கு இந்தியாவுக்கு அது சரியான ஒரு பாதிப்பு எதிர்காலத்தில் ஏற்படும் ஏன்னா அந்த வடக்கு இப்போ கிழக்கு இந்தியா பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைஞ்ச எங்களை திருப்பி எழுந்து நிற்கிறது இந்தியா தான் ஆமா ஆமா ஆனால் பூகோள அரசியலில் வந்து சார் இப்போ எங்களை எங்கள சீனா ஆதிக்கம் அரபு ஆதிக்கங்கள் எவ்வளவு இலங்கையில் கூடுதோ இந்தியாவுக்கு அவ்வளோ பாதிப்பு என்றது வந்து எங்களை கூட அவ்வளோ ஜீனியஸ் அவங்க கண்டிப்பாக அது பா பார்த்துட்டு இருப்பாங்க பார்ப்போம் என்ன நடக்குது இது ரெண்டு நாடுகள் அரசு அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் இது வந்து பொல் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையே இது ரெண்டு அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் அரசியல் சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட விஷயம்னா நாங்கள் தான் சொல்லலாம் இது ரெண்டு அரசு அது கூட கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் அதுகின்ற செயற்பாடுகள் செயலிழப்புகள் சம்பந்தமான விஷயம் அதை வந்து ரெண்டு அரசு தான் தீர்மானிக்கவே முடியும் அரசியல் கட்சி ஒரு பிஜேபி ஒரு அரசியல் கட்சியாக தீர்மானிக்க முடியாது அதே மாதிரி ஸ்டாலின் ஐயா அவர்களும் ஒரு அரசியல் கட்சியாக தீர்மானிக்க முடியாது ஒரு அரசு தான் தீர்மானிக்க முடியும் அந்த ஏன்னா ஒப்பந்தங்கள் ஏற்கனவே கைச்சாத்திடப்பட்டது தின உபரணங்களுக்கு எஸ் அது வந்து செயலிழக்க பண்ணுறதுன்றது வந்து முடியாத காரியம் தானே பட் தண்டு நாடும் என்ன செய்யும் கச்சீவு எந்த அமைப்புகள் இல்ல கச்சதீபம் வந்து இலங்கைக்கு கொடுத்து தானே இருக்கணும் இப்ப அந்த ஒப்பந்தங்கள் நடக்கும் என்ற பட்சத்தில் வந்து அவர்கள வாபஸ் கொண்டு நினைக்கிறேன் ஆனால் இது வந்து ரெண்டு அதான் நான் சொல்லணும் இதில் வந்து கருத்து சொல்றது கொண்டு இல்லை ஏன்னா ரெண்டு அரசாங்கங்கள் தான் முடிவு எடுக்கணும் ரெண்டு அரசியல் கட்சிகள் முடிவு எடுக்கலாம் ஆயிரம் காரணங்களை நாங்கள் சொல்லலாம் இல்ல அது பொய்யான தவறானது நூறு வீதம் தவறானது துவார தங்கச்சி உயிரோட இல்லை அது வந்து நூறு விதமான அதாவது அது ஒரு இழிவுபடுத்துகிற செய்கிறோம் ஒரு புனிதமாக பார்க்க வேண்டிய ஒரு போராட்டம் புனிதமாக பார்க்க வேண்டிய ஒரு குடும்பம் அதை வந்து இழிவுபடுத்துறதுக்காக செய்யப்பட்டது அது யார் அதன் பின்னணியில் இருக்கிறார்கள் என்பது இன்னும் கொஞ்சம் காலங்களில் செய்ய தெரிய வரும் சீமான் வந்து போர்க்குளத்தோட அரசியல் செய்கிறாங்க பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறீங்க இந்த சீமான் இல்லை சீமான சொல்லலை ஆனால் நான் எத்தனையோ முறையில் சொல்லி இருக்கிறேன் என்னுடைய கருத்தை சொல்றது எனக்கு சுதந்திரம் இருக்குது தானே இல்லை சீமாரனை சந்திக்கிற அவர் இந்த எலெக்ஷன் வேலையில் இருந்தார் அவர் சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல நான் வேல்முருகன் அன்னைக்கும் தொடர்பு எடுத்துருக்கிறேன் வேல்முருகன் அவரை சந்தித்து அவருடைய நிறைய விஷயங்கள் சொல்லணுமான்னு சொல்லி சீமான் அன்னைக்கும் மழை ஏற்படுது கண்டிப்பா சின்னத்தில் நாளைக்கு நாளைக்கு சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படலாம் சொல்லுவேன் அண்ணன் தானே அது பிரச்சனை இல்லை ஒரு விஷயம் அண்ணா இது செய்கிற தப்பு என்னன்னு சொல்லி காட்டுறதுல ஒன்றும் இல்லை அதை முடிவெடுக்க வேண்டிய அவர் அவரவருடைய விருப்பம் அது அவரது கட்சி அவரோட அவர்ட்ட தலைமை அவர்கிட்ட கான்செப்ட் அது பட் நாங்கள் வந்து எங்கட்டு அனுபவத்தை சொல்கிறோம் இது வேண்டாம தவறுங்கன்றது சொல்கிறோம் அது எப்படி எடுத்துக்கொள்ள நெகட்டிவாக எடுத்தாலும் பாசிட்டிவாக எடுத்தாலும் அது அவரோட இலங்கையில் அரசாங்கம் வந்து சீமான எதிர்ப்பா இருக்கும் ஆனால் புலிக்கொடி என்றது வந்து அது வந்து நம்ம ராய கொடி இல்லையா தமிழன்ட ப பாரம்பரியம் அதை சீமான் பயன்படுத்தலாம் அது பிரச்சனையிலேயும் இல்லையான அதை பயன்படுத்துறது இந்த தவறும் இல்லை அது அரசாங்கம் சந்தி சம்மதிச்சிருக்குதானே எங்கே இங்கே அரசாங்கம் இவங்க வந்து பேன் பண்ண இல்லையே அப்போ அண்ணன் வந்து அதை பயன்படுத்துகிறது இந்த தவறும் இல்லை அது விடுதலை புரியல சின்ன மாதிரி இருக்குது அது பரவாயில்ல அது அது பிரச்சனை அதெல்லாம் பிரச்சனை இல்லை எங்களுக்கு வந்து அது அவர் வந்து எங்களோட மீதோ எங்களோட தலைவற்ற படத்தை வச்சு அரசியல் அது எல்லாமே பிரச்சனை இல்லை அந்த அடுத்த ஜென்ரேஷனை கொஞ்சம் நீங்கள் தப்பான வழிக்கு திருப்பிடாதீங்கன்றது தான் எங்களோட ஒரு அன்பான வேண்டுகோள் அது வந்து அவரை தான் முடிவெடுக்கணும் எங்கள்கிட்ட அனுபவத்தில் நாங்கள் சொல்வோம் உண்மை அதாவது என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் கூடி லண்டனில் அங்கே இருந்து பணம் மாதம் மாதம் அனுப்பி கொண்டான்னு இருக்கிறாங்க டயாஸ்போரான்றது வந்து உலக அரசியலே மாற்றி போடுற பலம் பெற்ற ஒரு அமைப்பு இப்போ அவ்வளவு அதாவது எந்த அரசாங்கத்தோடையும் அவங்க வந்து ஃபைட் பண்ணுற அளவுக்கு ரெடியாக இருக்கிற ஒரு அமைப்பு டயஸ்போரா தமிழ் டயஸ்போரா அது நீங்கள் வந்து புலனாய்வு அரைக்க ஒடியும் எடுத்து பார்க்கலாம் இந்திய புலனாய்வு அரைக்கிற ஓடி அது இருக்கும் ஆனால் அந்த டேஸ்போரா வந்து ஃபுல் சப்போர்ட் சீமானுக்கு கொடுக்குது ஆ ஆமாம் அந்த பணம் இல்லாட்டிக்கு இங்கே அதை செய்ய செய்யறதுக்கு இங்கே சேர்க்குற பணத்தில் வந்து எதுவுமே செய்ய முடியாது சரிங்களா இந்த விஷயம் டேஸ்போரா அப்போது டேஸ்போரா அதுதான் வந்து மெயினாக யா அவங்க வந்து தங்க தமிழர்டைய இருப்பை வந்து உலகம் முழுக்க தக்க வைக்கணுன்றதுலேயும் அவங்க ஒரு இது இருக்குது டயாஸ்போரா புலம்பெயர் நாடுகளில் இருக்குது அதாவது லண்டன் கனடா ஆகிய நாடுகளில் இருக்குது டயாஸ்போரா